டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்த லட்சுமிபதி சாரி. லட்சுமிபதி சாரியில் ஜாயின் சாரிம்மா. லட்சுமிபதி முதல்ல வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்டு, நல்லா பிராண்டட் சாரி, குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஷோரூம்லேயும் கிடைக்காது, ஒரு சில ஷோரூமில் தான் கிடைக்கும். அவங்க ஷோரூமில் மட்டும்தான் கிடைக்கும். இதோட ரேட்டு வந்து வெறும் 250 ரூபா மட்டும்தான். இது ஒரிஜினல் பிராண்டட் லட்சுமிபதி சாரியில் இந்த மாதிரி த்ரெட்டு வரும் கீழே, க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இந்த மாதிரி த்ரெட்டு வருமா கீழே. இது வந்து அவங்க மில்லில் வந்து பைப்பிங் வச்சு இந்த மாதிரி மடித்து தைக்கிறது. நீங்கள் மடித்து தைச்சாலும் சரி, அப்படியே விட்டாலும் சரி, ஒன்றும் ஆகாது. இது டேமேஜ் எல்லாம் கிடையாது, நல்ல பீஸ் தான். நியூ கேட்லாக் சாரி, லட்சுமிபதி சாரி. இது வந்து ஃபுல் சாரி பார்த்தீங்கன்னா ஒரு சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டே 900 ரூபா வருது. 900 ரூபா, 1500 ரூபா, 1300 ரூபா. இது வந்து 2-3 மெட்டீரியல் இதில் கலந்த மாதிரி தான் வருது. எல்லா மெட்டீரியலும் கலந்து தான் வருது போடுறேன். இந்த மாதிரி அதாவது மேக்ஸிமம் ரேட்டே 900 ரூபா வருது. உங்களுக்கு வந்து இது நம்ம போடுறது ஜாயிண்ட்டில் வந்து வெறும் 250 ரூபாய்க்கு தான் போடுறோம். வெறும் 250 ரூபா, 250 ரூபாய்க்கு தான் போடுறோம். பாருங்கள், இது பாருங்கள், 3 கலராக வருது. பாருங்கள், இந்த மாதிரி வருது. பிராசோ இது ஒன்றே ஒன்று கலந்து வந்திருக்கு. இது வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி வேணாலும் சரி வாங்கிக்கோங்க, இல்லை 2 சாரி வேணாலும் வாங்கிக்கோங்க. 3 சாரிக்கு 100 ரூபா கொரியர் சார்ஜ், 2 சாரிக்கு 80 ரூபா கொரியர் சார்ஜ். நீங்கள் போட்டு பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர், அட்ரஸ் போடக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து தெளிவாக போடுங்கம்மா. முதல்ல பேரை போடுங்கம்மா, அப்புறமேட்டுக்கு டோர் நம்பர், அட்ரஸ் எல்லாம் போடுங்க. பேரே போட மாட்டேங்கிறீங்க நிறையா சகோதரிகள். அப்புறம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குற மாதிரி இருக்குது. தயவுசெய்து அட்ரஸை கரெக்டாக போடுங்க. இங்கே பாருங்கள், முதல் முதல்ல நம்ம சேனலில் பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. நீங்கள் பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து பிராண்டட் லட்சுமிபதி சாரிமா. லட்சுமிபதி சாரியில் ஜாயின் சாரி. இது ஃபுல் சாரி கிடையாது, ஜாயின் சாரி. இந்த லட்சுமிபதி சாரியில் வந்து இந்த மாதிரி கார்டன் சில்க்கு வரும். இது வந்து கார்டன், ஜார்ஜெட், கிரேப் 3 ஐட்டம் வரும். இது வந்து கார்டன் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். இதில் என்ன ஒன்றே ஒன்று அந்த த்ரெட்டு வந்து தெரியும். அதுதான் வந்து இதுக்கு பேர் ஏர்ஜெட்னு சொல்லுவாங்க, ஏர்ஜெட். இது ஒரிஜினல் பிராண்டட் சாரி இப்படி தாம்மா வரும். நீங்கள் லட்சுமிபதி சாரின்னு கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த டிசைன்ஸோட வந்து கேட்லாக் வந்துரும்மா. ரேட்டும் வந்துடும், என்ன ரேட்டுன்னு. ஓகேங்களா? எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. வெறும் 250 ரூபா தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கார்டன் சில்க்கு, அப்படியே லைட் வெயிட்டாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது ஜார்ஜெட்டு டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதில் வந்து ப்ளவுஸு முந்தானை வராது, முந்தானே வராது இது மில்லுலையே. ஏன்னா இது வந்து பைப்பிங் பேட்டர்னு, பைப்பிங் வச்சு மடித்து தைச்சி வரும். அதனால் ப்ளவுஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. சாரி 6 மீட்ரு, இந்த ப்ளவுஸ் வந்து 80 சென்டிமீட்ரு, 6.80 7 சாலிடாக 6.80 வரும் எல்லாமே. ஓகேங்களா? நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி, இது மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும்மா. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த எல்லோ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பிளெயின் எல்லோ. இது வந்து பிராசோ டைப்பு, சாட்டின் பட்டி மாதிரி. இங்கே பாருங்கள், துணி வந்து அவ்வளோ ஒரு ஸ்மூத்னஸாக இருக்குது, சாஃப்டாக. இங்கே பாருங்கள், அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். 400 500லாம் கிடையாதுமா, வெறும் 250 ரூபா தான். இந்த டெய்லி இப்போ வந்து ஆடி மாதம் பிறந்துருச்சு, கோயிலுக்கு அங்கே இங்கே போகிற சகோதரிகள் டெய்லி ஒன்று கட்டிட்டு போகலாம், நல்லாயிருக்கும். ஜாயின் சாரி நீங்களே சொன்னால் தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்குது இது. இங்கே பாருங்கள், இது வந்து கார்டன் சில்க். இது எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்மா. இந்த வாட்டி வந்த கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். இது வந்து கிரேப்பு, லட்சுமிபதியிலே கிரேப்பு எல்லாம் கலந்துதான். கிரேப் கார்டன், இது கார்டன் தான், இது கார்டன் சில்க். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்துங்கம்மா. 3 சாரிக்கு 750 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 850 ரூபா, 850 தான். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். தமிழ்நாடு வரைக்கும் தான் 100 ரூபா கொரியர் சார்ஜ். ஓகேங்களா? நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒரு சில சகோதரிகள் ஆர்டர் போட்டுறீங்க, போட்டு எவ்வளோ பாய் காசு போடணும்னு திருப்பி அதுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுறீங்க. ஏன்னா நம்ம நைட்டு ஆர்டர் வந்து கட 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 கடன்னு வந்துக்கிட்டே இருக்கும் ஆன்லைனில். நம்ம ஒவ்வொருத்தருக்காக பார்த்துக்கிட்டே டக்கு டக்குன்னு நம்ம மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒருத்தரே திருப்பி திருப்பி ரிப்ளை பண்ணி ரிப்ளை பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தால் கஷ்டம். கொஞ்சம் நல்லா கவனமாக வீடியோ பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் மட்டும் ஃபோன் பண்ணி கேளுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். பெரும்பாலும் நைட்டு ஃபோன் பண்ணாதீங்கம்மா, மெசேஜ் வாய்ஸ் மெசேஜே பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கிளியராக டவுட்டெல்லாம் சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் 250 ரூபா தான், சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்ஸு. இது பாருங்கள், கார்டன் சில்க்கு டிசைன் பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் லிமிட்டெட் கலெக்ஷன் தான்மா, ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வரல. பார்த்து வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், வெறும் 250 ரூபா தான்.
இது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்மா. டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸுமா. இது பாருங்கள், இது garden silk, garden georgette, garden georgette மாறி மாறி வரும். இது பாருங்கள், இது கார்டன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டிசைன் சூப்பராக இருக்குங்களா? இதெல்லாம் விரித்து காமிச்சோம்னா அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஒரே ஆளே 10 சாரி 20 சாரி அப்படி தான் எடுப்பீங்க. இது வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி காமிச்சோம்னாக்கா நம்ம டைம் ஆயிரும், வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். அதனால தான் நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணாமல் அப்படியே காட்டுறோம். நம்மள்ட்ட எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கும்மா. உங்களுக்கு அளவுலேயும் சரி, குவாலிட்டிலையும் சரி, மற்ற டிசைன்ஸ்லேயும் சரி, எல்லாத்துலேயுமே பெர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா பாருங்கள், அந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து தான் வாங்கிட்டு வர்றோம். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், இதெல்லாம் செம்மையாக இருக்குது. இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டு. இந்த பிரிண்ட்டெல்லாம் போகாது. பிராண்டட் சாரியில் போடுற ஃபாயில் பிரிண்ட்டு அவ்வளோ சீக்கிரம் போகாது. தைரியமாக எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது. அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். இதை பாருங்கள், இந்த ஒரு க்ரீன் போட்டேன்ல, அதுலேயே ப்ளூ, இதுவும் ஃபாயில் பிரிண்ட்டு தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்களா? இது பாருங்கள், இது சாட்டின் ஜார்ஜெட். சாட்டின் ஜார்ஜெட்டு இது லட்சுமிபதி தான். லட்சுமிபதியில் சாட்டின் ஜார்ஜெட். இது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், அருமையான கலர்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். கலெக்ஷன்லாம் வேறு லெவல் கலெக்ஷன். பிராண்டட் சாரிம்மா இது எல்லாமே. இன்டர்நேஷ்னல் பிராண்டு. லட்சுமிபதி வந்து டொமஸ்டிக் பிராண்ட் கிடையாது, இன்டர்நேஷ்னல் பிராண்டு. பாருங்கள், எல்லா கண்ட்ரி, நிறையா கண்ட்ரிக்கு அனுப்புகிறாங்க ஃபாரினுக்கு. அதனால தான் இவங்களுக்கு ஜாயின் சாரி நிறையா கிடைக்குது எங்களுக்கு. இது பல்க் ஆர்டர் அவங்களுக்கு எல்லாமே. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. பாருங்க, எல்லாமே super super collection, super super designs, அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபாய் மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் 250 ரூபா தான். டிசைன் பார்த்தீங்களா, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு அற்புதமாக இருக்குது பாருங்கள். இதில் ஒன்றே ஒன்று, இந்த கீழே அந்த நூல் ஏர் ஜெட் வரும், அதுதான் ஒன்று. இந்த லட்சுமி, அதான் ஒரிஜினல் பிராண்டில் அந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. மற்ற இடத்துல லட்சுமிபதி லட்சுமிபதினு சொன்னால் லட்சுமிபதி கிடையாது. ஒரிஜினல் பிராண்டட் லட்சுமிபதி சாரி இப்படி தான் வரும். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கனாலே இது ஒரிஜினல் பிராண்டா இல்லை சும்மா சொல்கிறாங்களான்னு கிளியராக கண்டுபிடிச்சிடலாம். வேறு விஷயமே கிடையாது. ரெண்டாவது, இது வந்து ஜாயிண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி ஜாயிண்ட். இது வந்து பெர்ஃபெக்டாக கொசவத்தில் போயிடும். இது வந்து நீங்கள் வந்து மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் ஜாயிண்ட் சாரின்னு தெரியும், இல்லைன்னா ஜாயிண்ட் சாரின்னு தெரியாது, கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும்.
இங்கே பாருங்க, இது கார்டன் டிசைன்ஸ் பார்த்தீங்களா? கார்டன்லலாம் எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸாக தான் வந்திருக்கு. இது பாருங்க, georgette georgette garden georgette garden மாறி மாறி வரும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாதுமா. வெறும் 250 ரூபா தான். பாருங்க, ஆரஞ்சு ரெட்டு கலந்த மாதிரி. ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் இல்லைம்மா, உங்களுக்கு மேக்ஸிமம் ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. ஒரு சில சாரியில் ரன்னிங் ப்ளவுஸ் இல்லை. பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. இந்த ரெட்டெல்லாம் கிடைக்காது இந்த மாதிரி ரெட்டு பாந்தினியில். இந்த பாந்தினி சாரி நிறைய சகோதரிகள் கேட்டாங்க. ஒன்லி வந்து இதில் தான் வரும் பாந்தினி, லட்சுமிபதியில் மட்டும்தான் பாந்தினி வரும், வேறு பிராண்டில் வராது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? இது full and full foil print. இது நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலும் வேர் பண்ணலாமா. பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்க, டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது சூப்பராக ஒர்த்தபுளாக இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கலர்ஸ்மா, first class colours, first class designs. Designs வந்து எக்கச்சக்கமான டிசைன்ஸ். இவ்வளோ டிசைன்ஸ் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன்ஸ் தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒன்றில் மட்டும் எலிஃபெண்ட் யானை போட்டிருக்கு, யானை குரு இது சேவல்லாம் போட்டிருக்கு. அதனால் பார்த்து எடுத்துங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. என்ன பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்கம்மா. வெறும் 250 ரூபா தான்மா, ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது, வெறும் 250 ரூபா தான். பாருங்கள், எல்லாமே பிராண்டட் ஜார்ஜெட் சாரி தான், லட்சுமிபதி பிராண்டு எல்லாமே. பாருங்கள், இது கார்டனில் டிசைன் பார்த்தீங்களா? கார்டனில் தாங்க வேறு லெவலில் டிசைன் போடுறாங்க. துணி வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக நல்லா பஞ்சு மாரி இருக்குங்க. கார்டன் சில்க் கட்டுறவங்க கார்டன் சில்க் தான் கட்டுவாங்க, வேறு எதுவுமே கட்ட மாட்டாங்க. பாருங்க, இது பாருங்க, இது எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குங்களா?
இங்க பாருங்க, அதான் ஜார்ஜெட்லாம் வேறு லெவலில் இருக்கும் துணி. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸுங்க. எல்லாமே நியூ டிசைன்ஸ், நியூ கேட்லாக் டிசைன்ஸுங்க. அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? வெறும் 250 ரூபா தான். ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாதும்மா. 400 500லாம் கிடையாது, வெறும் 250 தான். வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க.
சிமெண்ட் கடையில கம்பி.
இங்க பாருங்க, இது ஃபாயில் பிரிண்ட்டு. இது ஃபாயில் பிரிண்ட்டு அவ்வளோ சீக்கிரம் போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எல்லாமே பிராண்டடு தான், நல்லா இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது வந்து பிராசோ ஒன்றே ஒன்று கலந்து வந்திருக்கு.